தியானத்தை கடைபிடிப்பவர்கள் மற்றவர்களிடம் அணுகும் பொழுது இந்த தியானத்தை எவ்வாறு அவரிடம் வெளிப்படுத்த வேண்டும் என்பதை பற்றி இந்த உபதேசத்திலே உணர்த்துகின்றார்கள். ஏனென்றால் தியானத்தை கடைபிடிப்பவர்கள் தெரிந்தும் நாம் தவறு செய்யக்கூடாது, நமக்கு அந்த பிடிவாதம் இருக்கக்கூடாது என்று சொல்லுகின்றார். காரணம், யாராக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, உறவினர்களோ நண்பர்களோ அல்லது கணவனோ மனைவியோ குழந்தைகளோ தாய் தந்தை யாராக இருந்தாலும் அவருடன் நாம் ஒத்துழைத்து நம்முடைய ஞானிகள் காட்டிய தத்துவத்தை இணைத்து அவர்களிடத்தில் அது மனமுவந்து ஏற்றுக்கொள்ளும் நிலையாக நம்முடைய பக்குவங்கள் வரும் பொழுதுதான் அது சீராக வேலை செய்யும். இல்லை இல்லை, நாங்கள் தியானத்தில் மிக மிக உயர்ந்த சக்தி பெற்றிருக்கின்றோம், ஞானகுரு சொன்ன வழியில் செய்தால் மட்டும்தான் எல்லாமே நன்றாக இருக்கும் என்று சொன்னால் நம்முடைய காரியங்கள் அனைத்தையும் அத்தனைக்குமே தடைப்படுத்தும் நிலையாக அங்கே வந்துவிடும். அவர் நல்லதை எடுத்து யாருக்கும் சொல்லவும் முடியாது, அதை வளர்க்கவும் முடியாது. எது எதிலே பழக்கத்தில் இருக்கின்றமோ அந்த பழக்க உணர்வு தான் ஒவ்வொருவருக்குமே இருக்கும். அதை தெரிய வைக்க வேண்டியது, தெளிவாக்க வேண்டியது, அவர்களே சிந்தித்து உணரும்படியாக நம்முடைய செயல்கள் அமைய வேண்டியது, அதுதான் நம்முடைய கடமைகளாக இருக்க வேண்டும் என்று ஞானகுரு உணர்த்துகின்றார். என்றால் நாம் நமதுதான் உயர்ந்தது என்று சொல்ல வரும் பொழுது அல்லது சொல்ல முற்படும் பொழுது அடுத்தவர்கள் அவர்களுடையதை சொல்லி அதுதான் உயர்ந்தது என்று அவர்களும் சொல்லத் தொடங்குவார்கள். இந்த மாதிரி நேரங்களிலெல்லாம் நாம் தியானத்தை சரியாக கடைப்பிடிப்பவர்கள் நம்மிடம் அந்த பிடிவாதம் இருக்கக்கூடாது. சரி, அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு நம்முடைய தத்துவத்தை அந்த பக்குவ நிலைக்கு உண்டான சந்தர்ப்பங்களை நாம் எதிர்பார்க்க வேண்டும். அதைத்தான் நாம் செயல்படுத்த வேண்டும். ஆனால் பிடிவாதமாக இருந்து கொண்டு வெறுக்கும் தன்மை கொண்டு வந்து கூடாது. அவர்களை நாமும் வெறுக்கக்கூடாது, அவர்களும் நம்மை வெறுக்கும்படியாக செயலுக்கு வந்துவிடக்கூடாது. என்னால் எப்பொழுது பார்த்தாலும் சாமி சாமி என்று சொல்கின்றார், அதை பண்ணுகிறேன் இதை பண்ணுகிறேன் என்று என்னமோ செய்கின்றார்கள், பைத்தியம் பிடித்து அலைகின்றார்கள் என்ற நிலைக்கு நாம் செல்ல விட்டுவிடக்கூடாது. அது வீட்டிலே சில சாங்கியங்களையோ சடங்குகளையோ செய்வார்கள். உதாரணமாக வீட்டிலே முதியவர்கள் இறந்திருந்தால் அந்த ஆன்மாவிற்கு நாங்கள் காக்காய்க்கு சோறு வைக்கின்றோம், பிதுர்களுக்கு இப்படி அன்னங்களை கொடுக்கின்றோம், அதை செய்கின்றோம் இதை செய்கின்றோம் என்று சொன்னாலும் அவருடன் நாம் தர்க்கத்துக்கோ எதிர்த்து பேசுவதற்கோ போகாதபடி அவர்கள் இஷ்டத்துக்கு விட்டுவிட வேண்டும். ஆனால் நாம் முறைப்படி தியானம் இருந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற எங்கள் முன்னோர் மூதாதையருடைய ஆன்மாக்கள் சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய வேண்டும் என்று நாம் அந்த ஆன்மாக்களை அங்கே விண் செலுத்த வேண்டும். கூட்டு தியானம் இருந்து அந்த ஆன்மாவை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய செய்து உடல் பெரும் உணர்வுகளை கரைத்து பிறவியில்லா நிலை அடைய செய்ய வேண்டும்.
இதை அவரிடம் நாம் எவ்வாறு சொல்ல வேண்டும், எப்படி வெளிப்படுத்த வேண்டும் என்றால், பாருங்கள், உடலை விட்டு பிரிந்த முன்னோருடைய ஆன்மா எப்படி விண்ணுக்கு போகிறது என்று அங்கே உற்று பாருங்கள் என்று கொஞ்சம் தூண்டிவிட்டால் அவர்களுக்கு அந்த ஆர்வம் வரும். அந்த சந்தர்ப்பத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சிந்தனைகளும் வரும். அப்பொழுது அந்த ஆன்மா விண் செல்வதை அவர்களும் காண நேரும். அதனால் ஒரு ஏற்கனவே ஒரு பழக்கத்தில் இருக்கிறோம் என்றால் அதை மாற்றி வேற ஒரு பழக்கத்திற்கு புதிதாக கொண்டு வர வேண்டும் என்றால் எவ்வளவு நல்லதாக இருந்தாலும் அதை மாற்றுவது என்பது எளிதானது அல்ல. இப்போ கேரளாவில் பார்த்தோம் என்றால் அவர்கள் சாப்பிடக்கூடிய அரிசி மிகவும் பெரிதாக இருக்கின்றது, மொக்கை அரிசி என்று சொல்வார்கள். ஆனால் அந்த அரிசியை நாம் பார்த்து இதை யாரடா சாப்பிடுவார் என்று சொல்கின்றோம். நாம் இங்கே சன்ன ரகமான பொடி அரிசியாக இருக்கும் பொன்னி அரிசியை தான் விரும்பி சாப்பிடுகின்றோம். ஆனால் இந்த அரிசியை கேரளாக்காரர்கள் பார்த்தோம் என்றால் இந்த அரிசியை நாங்கள் யார் சாப்பிடுவது என்று அவர்கள் திகைக்கின்றார்கள். ஏனென்றால் அவரவர்கள் ருசிதான் எல்லோருக்குமே வரும். ஆகவே எப்போதுமே இதையெல்லாம் நாம் தெளிவாக தெரிந்து கொண்டு நமது குருநாதர் காட்டிய அருள் வழியில் நாம் பார்க்கும் அனைவரையும் மற்றவர்கள் அனைவரையுமே நாம் மதித்து பழகுதல் வேண்டும். அவர்களை நாம் உயர்த்திடல் வேண்டும். அவர்களை உயர்த்தினால்தான் நம்முடைய சொல்கள் அங்கே அவர்கள் ஏற்கும் பருவமும் அதுக்குள் பதிவாகும் நிலையும் வரும். இல்லை இல்லை எங்களுடையதான் உயர்ந்தது என்று சொன்னால் நம்மை நிச்சயம் அவர்கள் தாழ்த்தத்தான் செய்வார்கள், தாழ்த்தி காட்டத்தான் முற்படுவார்கள். ஆகவே அவர்களை நாம் அணுகி அவர்கள் ஏற்றுக்கொள்ளும் நிலையாக நாம் இணைந்த நிலையில் தான் தத்துவங்களை சொல்ல முடியுமே தவிர கட்டாயப்படுத்தி யாருக்கும் திணிக்க முடியாது. கட்டாயப்படுத்தி சொல்லுவதோ இதுதான் சரி, இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று, இதுதான் நல்லது என்று வலியுறுத்தி கட்டாயப்படுத்தினால் நம்மீது அவர்களுக்கு வெறுப்பு தான் வரும். வெறுப்பு வந்துவிட்டால் அவர்கள் நம் சொல்வதை ஏற்கும் நிலையை சிறிதளவு கூட அங்கே வராது. ஆகவே வெறுப்பை எடுக்க விடாதபடி நாம் அவர்களை பக்குவப்படுத்தி பண்படுத்தி நம்முடைய நிலைகளை படிப்படியாக சிறுக சிறுக அங்கே சொல்லி அவர்களுக்குள் பதிவாகும் பருவங்களை ஏற்படுத்தி அவர்களை உணரும்படி செய்வதுதான் நம்முடைய கடமையாக இருக்க வேண்டும். என்றால் உடலிலே நமது உயிர் இயக்குவது எலக்ட்ரிக் உணர்வுகளை இயக்கச் செய்யும்போது எலக்ட்ரானிக்காக அது எதிர்மறையான சொல் செயல்கள் அந்த அழுத்தங்கள் வந்துவிட்டால் எவ்வளவுதான் உண்மையை சொன்னாலும் அதை வெறுக்கும் தன்மைதான் வரும். ஆகையினால் இது போன்ற பழக்கத்தை நாம் அவசியம் மாற்றிவிட்டு நமது குருநாதர் காட்டிய அருள் வழிகளை உலக மக்கள் ஏற்றுக்கொள்ளும் பருவமாக நாம் செயல்பட வேண்டும். அந்த பக்குவ நிலைக்கு நாம் வர வேண்டும் என்று இந்த உபதேசத்திலே நம்மை தெளிவாக்குகின்றார்கள்.